தண்ணீரில் இறங்கிய பறக்கும் தட்டு வந்தது ஏலியனா? வினோத viralvideo. இந்த உலகத்தில் எல்லா துறைகளிலுமே தொடர்ச்சியாக வளர்ச்சி என்பது கண்டிப்பாக இருந்து வருகிறது. வீட்டிற்கு பயன்படுத்தப்படும் பொருட்களில் தொடங்கி பெரிய பெரிய நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் மெஷின்கள் முதல் கொண்டு அடிக்கடி மாற்றங்கள் செய்யப்பட்டு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இது போன்ற மாற்றங்கள் சமூகத்தில் சில சமயத்தில் நிறைய பயன்களை அளிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் கூட சில கண்டுபிடிப்புகள் தேவையற்றதாகவும் அதனால் எந்த ஒரு பயனுமே இல்லாத வகையிலும் இருக்கத்தான் செய்கிறது. என்னதான் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்தாலும் கூட அவை எந்த அளவிற்கு மக்களுக்கு பயன்படுகிறது என்று தெரியப்படுத்துவது மிகவும் முக்கியமான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களில் புதிது புதிதாக கண்டுபிடிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருவது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. சமீபத்தில் கூட ஸ்கிரீன் இல்லாத லேப்டாப் போன்ற பல கண்டுபிடிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த நிலையில் தற்பொழுது புது வகையான UFO ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுவாக UFO என்பது வானத்தில் யாராலும் அடையாளம் காண முடியாத அளவிற்கு பறக்கக்கூடிய ஒரு பொருளாகும். இது வான்வெளி பகுதிகளிலும் வானத்திலும் பறந்து கொண்டிருக்கும் சமயத்தில் இதனுடைய அடையாளத்தை யாராலும் பார்க்கவும் அல்லது விளக்கம் அளிக்கவும் முடியாத அளவிற்கு இருக்கும். அதனால் UFO என்பது வான்வெளி பகுதியில், அதாவது வளிமண்டல பகுதியில் நடக்கும் நிகழ்வுகளாக அடையாளம் கண்டு சிறிய எண்ணிக்கையில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றன. இந்த நிலையில் இரண்டாவது உலக போருக்கு பிறகு இந்த UFOவின் எண்ணிக்கை அதிகரித்து பல வகைகளில் நடத்தப்பட்டு வந்தது. UFO பொருள்கள் எந்த வகையில் அடையாளம் காணப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது அவை நட்சத்திரங்களாகவும் விமானமாகவும் பலூன் மற்றும் புரளிகள் போன்ற பொருட்களாக அடையாளம் காணப்பட்டு வந்தது. இதில் கடந்த 50 ஆண்டுகளில் சந்தேகிக்கும் வகையில் இருக்கும் நபர்களுடன் அடையாளம் தெரியாத வகையில் பறக்கும் பொருள் ஒன்று இருப்பது குறித்த தகவல்கள் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. அதனால் இது குறித்து தொடர்ச்சியாக பல தேடுதல் பணிகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் உள்ளது. இந்த நிலையில் பொதுவாக வானத்தில் பறக்கும் UFO குறித்து அனைவரும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தற்போது நீரில் மிதக்கும் UFO கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த புது வகையான UFO நீரில் மிதப்பதற்கு ஏற்ற வகையில் பேட் போன்று பயன்படுத்தப்படுகின்றன. சாதாரணமாக நீரில் பயணம் செல்வதற்கு கப்பல் மற்றும் போட் போன்றவைகளை பயன்படுத்துவார்கள். ஆனால் UFOவை போட் போன்று தயாரித்து அதனை நீரில் செலுத்துவது புதிய வகையான கண்டுபிடிப்பாக இருப்பதாக தெரிய வருகின்றன. இந்த UFO பார்ப்பதற்கு மிகவும் சிறியதாகவும் 2 நபர்கள் வரும் அளவிற்கு இடம் இருப்பது போன்றும் உள்ளது. மேலும் நபர்கள் உள்ளே செல்வதற்கு கதவு தானாக திறந்து அதற்குள் ஒரு நபர் செல்கிறார். அவர் சென்றவுடன் தானாக திறந்து கதவு மூடுகின்றது. அதன் பிறகு அந்த நம்பர் போட்டை செலுத்துவதற்கு உரிய இடத்திற்கு சென்று அமர்ந்து வாகனத்தை ஓட்டுவது போன்று அமர்ந்து இந்த புதிய வகையான UFO போட்டினை நீரில் செலுத்தி வருகிறார். இது குறித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பார்ப்பதற்கே புதிய வகையில் இருப்பதால் அனைவரின் மத்தியிலும் பேசும் பொருளாக மாறியுள்ளது.